டேய் டேய் கத்தாத, கீழே கீழே குதிச்சிட போறீங்க. இருங்க, அவங்க அப்பா வந்து கதவை திறந்து விடுவாங்க. என்ன பண்றாங்க, வண்டியை நிறுத்திட்டு வந்து கதவை கூட திறந்து விடாம. ஏங்க ஏங்க வாங்க, வந்து இந்த இதை திறந்து விடுங்க.
வர்றேன் மகா.
அந்த பிள்ளைங்க பாருங்க, இதுல இருந்து குதிச்சிட போதுங்க. ஏ ஆச்சியை கூப்பிடுவோம். ஆச்சி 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 ஆச்சி. ஐயோ என் அங்க குட்டிங்கெல்லாம் வந்துருச்சுங்களா? வாங்க வாங்கடா வாங்கயா, வாங்கம்மா வாங்கம்மா. எல்லாம் இன்ன வரைக்கும் வருவீங்க வருவீங்கன்னு வெளியவே உட்காந்துருந்தேன், இப்பதான் உள்ள போட வந்துட்டீங்க. வாங்க வாங்க. அம்மா நல்லா இருக்கியா? நல்லா இருக்கேம்மா. வாமா அமுதா, செல்விமா, உமா, வாங்க வாங்க. பிள்ளைங்க எல்லாம் வந்து நினைச்சா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எங்க அவங்கள காணுமே, எங்க பூமாரி அவங்க எல்லாம் எங்க? அத்தை பூமாரிக்கு வேலை லீவு கிடைக்கல, அதான். அதுவும் இல்லாம தீபாவளி நேரம் வேற இல்ல, அதான் போனஸ்லாம் தருவாங்க, லீவு விட மாட்டாங்கன்னா. அதனால அவ இருக்கிறதுனால அவளுக்கு துணைக்கு அத்தை இருக்காங்க. என்ன பிள்ளைங்க போமா, ஒரு நாள் லீவு போட்டு வந்திருந்தா என்ன? அதான் நாங்கெல்லாம் வந்திருக்கோம்ல அத்தை. சரி சரி, எங்க மாப்பிள்ளைங்களை காணோம்? முன்னாடி உட்காந்துருக்காங்க, என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியல. வந்து கதவை திறந்து விடுங்கன்னா திறந்து விடாம. அட ஐயோ, நீங்க எந்திரிக்க கூடாதுமா, உட்காருங்க உட்காருங்க. அப்பா வந்து கதவை திறந்து விடுவாங்க. இது எப்படி வேற திறக்கிறது நமக்கும் தெரியல.
அத்தை நல்லா இருக்கீங்களா?
வாங்க மாப்பிள்ள. நல்லா இருக்கேன் மாப்பிள்ள, நீங்க நல்லா இருக்கீங்களா? வாங்க தம்பி, வாங்க வாங்க.
நல்லா இருக்கீங்களாமா?
நல்லா இருக்கம்பா.
அப்பா எங்க அப்பாவை காணோம்?
உள்ள படுத்திருக்காரு, இந்த இருங்க கூப்பிடுறேன். ஏங்க இங்க பாருங்க, பிள்ளைங்க வந்துட்டாங்க, இங்க வாங்க. ஒண்ணும் இல்லையா, அந்த மாத்திரை போட்டிருக்காரா? அந்த மாத்திரை போட்டிருக்கிறதுக்கு நேரமா காலையில எந்திரிக்க முடியல, ஒரே தூக்கம் தான்.
ஏமா உடம்பு எதுவும் முடியலையா அப்பாவுக்கு?
அதான் பிபி சுகர்லாம் கூடி போயிருக்குல்லப்பா, அதான் அந்த மாத்திரை போடவும் கொஞ்சம் கிறக்கமாவே இருக்குமா அப்படின்ட்டு அதனால அப்படி இருக்காரு. வேற ஒண்ணும் இல்ல, இருங்க அவரை கூப்பிடுறேன்.
அட உடம்பு முடியலன்னா எதுக்கு அவரை கூப்பிட்டுக்கிட்டு மல்லு கட்டிக்கிட்டு? அவர் இருக்கட்டும், நம்ம தான் உள்ள போறோம்ல.
இருங்க இருங்க. அப்பா அப்பா திறந்து விடுங்கப்பா, நாங்களும் கீழே வரோம். அண்ணே கதவை திறந்து விடுங்க. இந்த பிள்ளைங்க இருக்கிற ஆர்வத்துக்கு அப்படியே அந்த பொத்துக்கிட்டே கீழே விழுந்துருங்க போல இருக்கு. அப்படி ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கிட்டு இருக்குதுங்க.
சரிம்மா சரி. என்ன ராத்திரி எல்லாரும் ஜாலியா வந்திருப்பீங்களே?
ஆமா ஆமா, நீங்க உள்ள உள்ள உட்காந்துக்கிட்டு ஜாலியா வந்தீங்க. நாங்க அந்த கொட்டை படியில பின்னாடி உட்காந்துக்கிட்டு ஜாலியா தான் வந்தோம்.
அமுதாக்கா அமுதாக்கா
இறக்கி விடுங்கப்பா, பாத்ரூம் வேற போகணும்.
இருக்க இருக்க, அவ்வளவுதாக்கா. ஒண்டிய கழட்டிட்டியா? ஆ கழட்டிட்டேன் கழட்டிட்டேன்.
வாங்க பிள்ளைங்க வந்திருக்காங்க, வந்து கூப்பிடுங்க.
வாங்கம்மா, வாங்க வாங்க வாங்க. நல்லா இருக்கேன்டா, நல்லா இருக்கேன்டா. நீங்க எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
எல்லாரும் நல்லா இருக்கோம். என்னப்பா உடம்பு முடியலன்னு அம்மா சொல்றாங்க, போன்ல ஒரு வார்த்தை கூட சொல்றது இல்ல. உடம்பு முடியலன்னா அங்கேயாவது வந்து இருந்திருக்கலாம்ல. அங்க யாராவது உங்களை வரக்கூடாது போக கூடாதுன்னு சொல்றாங்களா?
இல்லம்மா, ஒன்னும் இல்லம்மா, அந்த ப்ரெஷர் தான் கூடி போச்சு. ஒன்னும் இல்லை, ஒன்னும் இல்லை.
ஆமா ஆமா, வயசான காலத்துல வேலை வேலைன்ட்டு தான் கிடக்குறீங்க. யாருக்கு தான் சம்பாரிச்சு வைக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல போங்க. சரி சரி, ஏங்க போங்க, பிள்ளைக்கு எல்லாம் வந்திருக்காங்க, போய் பாலை வாங்கிட்டு வாங்க. சரி அப்பா எதுக்கு அனுப்பிட்டு இருக்கமா? இந்த இவர் அனுப்பிடுறல, நான் போயிட்டு வரேன்.
அடா, இதுல என்னம்மா இருக்கு, நான் போய் வாங்கிட்டு வரேன். நீங்க எல்லாம் உள்ள போங்க. வண்டியில வந்தது கலப்பா வந்திருப்பீங்க.
அட உடம்பு சரியில்லாதோட நீங்க எதுக்குப்பா?
ஆமா மாமா, நான் போயிட்டு வரேன்.
ஆமா இது நல்லா இருக்கு, போங்க. ஊருக்கு அங்க வந்தா எங்களை ஒரு செலவு பண்ண விட்டதில்ல, இங்கேயும் வந்துட்டு நீங்களே அதை இதை வாங்கி கொடுத்து செலவு பண்ணிக்கிட்டு அதெல்லாம் உங்க மாமா போயிட்டு வருவாரு. நீங்க வாங்க, எல்லாரும் உள்ள வாங்க.
சரி வாங்க, போயிட்டு வருவோம்.
இங்க பாரு, கடைக்கு போறது பிரச்சனை இல்லை, அங்க போய் தாத்தா கிட்ட அது வேணும் இது வேணும்னு கேட்க கூடாது சொல்லிட்டேன்.
ஒண்ணுமே கேட்க மாட்டேன்னு சொல்லும் போதே எனக்கு தெரியும்டா. அங்க மட்டும் நீ ஏதாவது கேட்டு அடம் பண்ணுவேன்னு எனக்கு தெரிஞ்சது, வந்தோடனே உரிச்சு போடுவேன்.
சரி சரி விடுமா, பிள்ளைங்களை திட்டிக்கிட்டு. வாங்க வாங்க எல்லாரும் போவோம் வாங்க.
நான் போயிட்டு வரேம்மா. போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க. சீக்கிரம் பாலை வாங்கிட்டு வாங்க. அங்க இங்க நின்னு நின்னு வராம. இது எல்லாரும் அப்புறமேட்டுக்கு பேசுங்க. நவுருங்க முதல்ல, நான் உள்ள போறேன். ஏம்மா பாத்ரூம்ல தண்ணி இருக்குதானம்மா? நீங்க எல்லாம் வரீங்கன்னு தண்ணி பிடிச்சி நிறைச்சு வச்சிருக்கேன். போங்கம்மா போங்க. அப்பா வண்டியில வந்து தலை சுத்துது, உமட்டிக்கிட்டு வருது, வயித்த வேற கலக்குது. நானும் எப்படா வீடு வரும் வீடு வரும்னு இவ்வளோ நேரம் பார்த்துக்கிட்டு வந்துட்டேன். போடுறேன், நவருங்க நவருங்க நவருங்க. நீங்களும் பாருங்க எல்லாம் வெளியவே நின்னுக்கிட்டு வாங்க வாங்க உள்ள வாங்க. மடி செல்வி உள்ள வாமா. ஆ சரிம்மா. அம்மா வீட்டுக்கு வேற போகணும். ம் சரி வந்தது வந்துட்டோம். உள்ள போய் ஒரு எட்டு தலை காட்டிட்டு அதுக்கப்புறம் அங்கே வீட்டுக்கு போக வேண்டியதான்.
அப்படியே பொறுமையா எடுத்துட்டு வாயா.
ஆ சரிண்ணே சரிண்ணே. எப்படிண்ணே அதை உள்ள போட்டுருவோமா இல்லை பந்தல்கிட்ட வைப்போமா?
உள்ள எடுத்து போட்டுடலான்னு பாக்குறேன். ஆனா வேற வெயிட்டா கிடக்குது. மறுபடியும் உள்ள எடுத்துட்டு போய் மறுபடியும் வெளியே எடுத்துட்டு வர்றது அது ரொம்ப சிரமமா போயிடும்.
எப்படியா இருந்தாலும் இங்கிட்ட எல்லாமே சாணி போட்டு முழுவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. இந்த நேரத்தில் இது இங்கே வச்சிங்கன்னா அப்புறம் மறுபடியும் எடுத்துக்கிட்டுல இருக்கணும்.
சரி அப்ப எடுத்துட்டு வாயா, அந்த போட்டிக்கு உள்ள வச்சிருவோம்.
ஆ சரிண்ணே. அப்பா இவ்வளோ பூவை வாங்கிட்டு வந்து வச்சிருக்குது. அந்த ஜன்னலுக்கு, அங்கே உள்ள ஜன்னலுக்கு, இந்த சைடுக்கு எல்லாத்துக்கும் கரெக்டாக இருக்கும். ஓ எல்லா வேலையும் நம்மளே எல்லாம் கடந்து செய்யறதா இருக்கு. நாளைக்கு பால் காய்ச்ச வேண்டியது, எல்லாத்துக்கும் போய் பத்திரிக்கை வைக்கிறேன், அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னாரு. ஒரு சொந்த பந்தம் வரல, ஒரு இதுக்கு வரமாட்டேங்க. நல்லா தின்னுட்டு போறதுக்கு தான் வருவாங்க. அப்படியே தொட்டுக்கிட்டு இருக்காத நவரங்கிட்டு. நம்ம மட்டும் யார் வீட்டு விசேஷத்துக்குனாலும் முன்னாடியே போய் எல்லா புழுக்க வேலையும் பார்க்கணும். நம்ம வீட்டு விசேஷத்துக்கு ஒருத்தன் வரமாட்டான். என்னத்த சொல்றது, எல்லாம் நம்ம வாங்கிட்டு வந்து வரான். அப்படி நம்மளே இருந்துக்கிட்டு இந்த ஜன்னலுக்கு கதவுக்கு பொட்டு வைக்கணும், பட்டை போடணும், இந்த பூ கட்டணும், தோரணம் போடணும், இந்த வெளியே வேற முழுகணும். ஐயோ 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 எம்புட்டு வேலை கிடக்குது. அந்த சேர் எடுத்து வந்து இங்கிட்டு போடு. ஆ சரிம்மா. மற்றவங்கள குறை சொல்லி என்ன ஆக போகுது? நம்ம வீட்டுல என்ன பெத்ததே வரல பாரு இன்ன வரைக்கும். இது யாரோ வீடு எவரோ வீடுன்னு மாதிரி தானே எங்கம்மா இருக்குது. பெத்த புள்ள வீட்டு விசேஷம் ஒத்தாலா கடந்துக்கிட்டு அவ என்ன பண்ணுவா ஏது பண்ணுவா? நம்ம தான் போய் முன்ன நின்று அவளுக்கு எல்லாம் பண்ணணும் வைக்கணும். ஏதாவது ஒன்று இருக்கு. எல்லாம் என்னத்தை சொல்றதுன்னு தெரியல. சேர் ஆட்டி விட்டுறாத, நல்லா புடிச்சுக்க. ஆ சரிம்மா. ஆணியை ஒழுங்கா அடிச்சு விடுங்க, ஒழுங்கா அடிச்சு விடுங்க. மேத்தியும் தாட்டியும் அடிச்சு விட்டுருக்காரு. ஷோ எப்படியோ ஒன்று நின்னா சரிதான் போ. ஏதோ விசேஷம் முடிகிற வரைக்கும் இருக்கணுமே. ஆ சரிதான், நல்லா இருக்குது நல்லா இருக்கு. என்ன நல்லா இருக்கு தானே? ஆமாம்மா அழகா இருக்கு. அடுத்து இந்த கதவுக்கு ஒரு இதை மாட்டிடணும். அப்புறம் அங்கிட்டு மணி என்ன இருக்கும் இப்ப? மணி பத்தரை இருக்குமா? ஷோ இப்பதான் விடிஞ்ச மாதிரி இருந்துச்சு, அதுக்குள்ள பத்தரை ஆகி போச்சா? ஐயோ கடவுளே, இன்னும் என்னென்ன வேலை கிடக்குது, எதை எதை தான் பாக்குறது போ. சேர் எடுத்துட்டு வருவாமா? அதெல்லாம் ஒண்ணு வேணாம், நான் அப்படியே மாட்டிட்டேன். அந்த சைடுல இருக்கிறதெல்லாம் சிக்கு உழுகாம பூவெல்லாம் ஒவ்வொன்றா பார்த்து எடு. ஆ சரிம்மா. நீயே சிக்கு உள்ள வச்சிடாத, ஒவ்வொன்றா எடுக்கணும். மொத்தமா அள்ளி போட்டு அப்புறம் பூவே வீண் பண்ணிவிடாத. ஆ நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்குன்னு தெரியலையே. நேரம் கிளம்பு வர்றது இல்ல, எரிச்சல் தான் பண்ணிக்கிட்டு இருக்குது என்னைய. யாரோ எவரோன்னு வந்து கடைசியில சாப்பிட்டுட்டு மொய்ய வச்சுட்டு போறதுக்கு வரும் போல இருக்கு.
இல்ல வேற எதுவும் பொருள் ஏத்தணுங்களா? இல்லப்பா, அவ்வளவுதான் அவ்வளவுதான். என்னக்கா இப்பயே கிளம்புறீங்களா? ஆமாம்மா, இப்பயே கிளம்புனாதான் சரியா இருக்கும். நாளைக்கு எங்க வேலை எல்லாம் கிடக்குது வேற. என்ன இந்த சீர் பாத்திரத்தையும் இன்னைக்கே எடுத்துட்டு போறீங்களா? ஆமாம்மா, அப்புறம் யார் இதை எடுத்துட்டு வருவா? நான் போகும்போதே எடுத்துட்டு போனா தான் உண்டு. ஐயாக்கா, பால் காய்ச்சறதுக்கு முன்னாடி இதெல்லாம் எடுத்துட்டு போலாமா? அப்புறம் என்னம்மா பண்றது, நம்ம வீடு பக்கத்துல இருந்தா கூட இங்க இருக்கட்டும், அப்புறமேட்டுக்கு எதோ எடுத்துக்கலாம்னு பார்க்கலாம். அவங்க வேற அங்க இருக்காங்க, நம்ம இங்க இருந்து சும்மா சும்மா ஒவ்வொன்றுக்கும் எடுத்துட்டு வந்து ஓட முடியாதுல்ல. இதே யாராவது இருந்தாங்களா கூட நம்பிக்கையா வச்சுட்டு போகலாம், யாரும் இல்லை. அப்ப என்ன பண்றது? அதான் கையோட எடுத்துட்டு போய் அவங்க வீட்டுல போட்டுருவான். அதுக்கப்புறம் அங்க சபையில வச்சுக்கிறது. சரிக்கா சரிக்கா. கட்டில பீரோலாம் நல்லா தானே இருக்கு, எதுவும் குறை இல்லைல்ல? அக்கா, இதெல்லாம் போய் குறை சொன்னா அப்புறம் அவங்களுக்குலாம் கண்ணு இல்லைன்னு தான் அர்த்தம். இது செய்யறதே பெரிய விஷயம். இதுக்கே முப்பது ரூபா ஆகி போச்சு. இல்லம்மா, அந்த புள்ள வேற புது டிசைன் வேணும், அப்படி வேணும் இப்படி வேணும்னு வா. அதான் டிசைன்லாம் வேணும்னா கை காசு போட்டு எடுக்க சொல்லுங்க. இங்க நம்மளால முடிஞ்சது இவ்வளவுதான், இதுக்கு மேலெல்லாம் செய்ய முடியாதுன்னு சொல்லுங்க. ஏம்மா நாளைக்கு நேரங்காலமா வந்துருங்க சரியா? என்னக்கா போன் அடிக்குது போல. பாத்தியா, இந்தா இந்த அவசரத்துல இதெல்லாம் எடுத்து வைக்கிறதுல போன மறந்துட்டேன், உள்ள கிடக்குது. இந்தா உள்ள போய் எடுத்துட்டு ஓடியாடுறேன். ஐயா, பதறாதக்கா, பதறாத காரியம் சிதறாது. இப்படி பதறிக்கிட்டே ஒவ்வொன்றும் பண்ணினா அப்புறம் மறந்துக்கிட்டு தான் ஓடணும். என்னவா பண்றது, ஏதாவது ஒண்ணு தான் மறந்து போயிடுறேன். ஹலோ சொல்லுமா. என்ன சொல்லுமா? யாரோ வீட்டு விசேஷம் எவரோ வீட்டு விசேஷம் நினைச்சுக்கிட்டு இருக்கியா? உன் புள்ள வீட்டு விசேஷம் வரணுன்ற ஒரு எண்ணம் இல்ல? நாலு பேர் மாதிரி வந்துட்டு தலையை கட்டிட்டு போலாம் நினைச்சிட்டு இருக்கியோ? அட இல்லம்மா, இந்த வீட்டுக்கு வந்துட்டு இந்த இப்பதான் கிளம்பிட்டு இருக்கேன், இந்த வந்துருவேன். ஆமா ஆமா, அந்த இத்து போன வீடையே கட்டி பிடிச்சிக்கிட்டு கடை, எப்ப பார்த்தாலும் வீடு வீடு வீடுன்னு தூக்கிட்டு போற மாதிரி. இங்க வீட்டு வேலை ஏகப்பட்டது கிடக்குதுன்னு உனக்கே தெரியுது. பால் காய்ச்சதுக்கு என்ன அந்த அவர் போய் எல்லாத்துக்கும் போய் பத்திரிக்கை வச்சுட்டு வந்தார். ஒரு நாய் கூட இன்ன வரைக்கும் வந்து தலை காட்டல. எல்லா வேலையும் இழுத்து போட்டு நான் பாத்துக்கிட்டு இருக்கேன். நீயாவது வந்து கூட மாட்ட நின்று ஏதோ பாப்பன்னு பார்த்தா நீயும் அங்கிட்டு ஓடிட்ட. அம்மா சீரெல்லாம் வாங்கணும்லம்மா, அதனால தான் வீட்டுக்கு வந்தேன். எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு தானே வரணும், வராம எப்படி எல்லாம் பண்ண முடியும்? ஆமா ஆமா, ஆனா உனக்கு சாக்கு போக்கு சொல்லிடு இது அதுன்னு. நேரங்கிழமை வாமா, வேலை ஊருப்பட்டது கிடக்குமா, என்னால ஒரு ஆளை எதுவுமே பண்ண முடியல. இந்த ஆளு அதை இதை பண்றேன்ட்டு அவர் அங்கிட்டு போயிட்டாரு. நான் அந்த வீட்டுல இருந்து தோரம் கட்டணும், இந்த வெளியே வாசலை முழுவணும் வைக்கணும், ஊருப்பட்ட வேலை கிடக்குதுமா எனக்கு. சரிம்மா, இந்த அவ்வளவுதான், வண்டியில பொருள் எல்லாம் ஏத்தியாச்சு, இந்த வர்றதுதான். நீ முதல்ல போன வச்சுன்னா நான் கிளம்பி வந்துருவேன். ஏதாவது ஒண்ணு பண்ணா அப்புறம் நான் என்ன பண்றது? வை வை, நான் இந்த வாரேன். சீக்கிரம் வந்தாதான் எனக்கு இங்க அடுத்து நான் வேலை வெட்டியே பார்க்க முடியும். வரசா வா. என்னக்கா புள்ளைய? ஆமாம்மா, வேலை வேற, நாளைக்கு பால் காய்ச்சற நேரம், இன்னைக்கு என்ன பண்றது ஏது பண்ண, நான் ஒரு ஆளாக கடந்துக்கிட்டு எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அவங்க வீட்லயும் கூப்பிட்டவ யாரும் வரல, நீயும் வரல அப்படின்னு சொல்லி ரொம்ப சங்கடப்படுறா புள்ள. ஆமா ஆமா, நல்லா இருக்கும்போது நாலு பேர்த்த அண்டி வச்சுக்கணும், அப்பதான் ஒரு விசேஷம்னா வருவாங்க. ஆனா யாரையும் நம்ம அண்டுறது கிடையாது. காசு பணம் வந்து கண்ணை மறைச்சோனே அப்புறம் யார் வருவா? நம்மளாத்தான் நம்ம வேலையை பார்த்துக்கணும். என்ன பண்றது என்ன பண்றதுனே ஒன்றும் புரியல. சரிம்மா, நாளைக்கு விசேஷத்துக்கு வந்துருங்க, நான் கிளம்பி போறேன். இல்லைன்னா நான் ரெண்டு நிமிஷத்துல போனடிப்பா, கிளம்பிட்டியா இல்லையான்னு அவளுக்கு பதில் சொல்லி மாளாது. சரியா வந்துரு. ஆ வந்துருங்க வந்துருங்க. ஆ சரிக்கா, நீங்க பார்த்து போங்க. எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டீங்க தானே? ஆ எல்லாம் எடுத்துக்கிட்டேம்மா. மொய் வைக்க காசு பணம் எல்லாம் எடுத்துக்கிட்டீங்க தானே? எல்லாம் எடுத்துக்கிட்டேம்மா. சரி, எதுவும் விட்டுட்டீங்கன்னா போன் போடுங்க, நான் எதுவும் கொண்டு வந்து தந்துறேன். சரிங்களா? ஆ சரிம்மா சாந்தி. அடடே, பேர பிள்ளைங்களா வந்திருக்காங்களா? இவங்களா எப்ப வந்தாங்க?
எல்லாம் இப்பதான் பையன் வந்தாங்க. வந்தோடனே தான் நான் பால் வாங்க வந்தேன். பிள்ளைங்க எல்லாம் வாரேன்னுச்சுங்க, அதான் கூட்டிக்கிட்டு வந்தேன்.
அப்படியா, சரி சரி. எங்க இந்த வாண்ட காணோம்?
உங்கதான் இருக்கியா? சரி சரி. என்ன எல்லாம் லீவை போட்டுவிட்டு வந்துட்டீங்க? டீச்சர் அடிக்க மாட்டாங்களா? எங்களுக்கே லீவு தான். அப்படியா? சரி சரி. என்னென்ன வேணும்?
இந்த எப்பா பால் இருக்காயா?
ஆ, பால்லாம் கிடக்குது. எத்தனை லிட்டர் வேணும்?
இப்போதைக்கு ஒரு லிட்டர் குடியா, அப்புறமேட்டுக்கு எதுவும் பார்த்துட்டு வாங்கிக்கிறேன்.
இவங்கெல்லாம் ஊர்ல இருந்து வந்திருக்காங்களே, அதனாலயா?
ஆமையா, காலையில உங்க அம்மா வெறும் கால் லிட்டர் பாலை வாங்கி வச்சிருக்கா. அது எப்படி பிள்ளைங்களுக்கு காணும்? இல்லை எல்லாரும் வந்திருக்காங்க.
மறந்துருப்பாங்களே என்னவோ.
அதான் ஒரு லிட்டர் பால் கொடுங்க.
மாட்டுப்பால் ஒரு பையன் போடுறான், நல்லா இருக்கு பால். அதை வேணா போ ஒரு பாட்டில் கொடுத்துறவா? ஒரு லிட்டரு.
ஆமாய்யா, இவங்கெல்லாம் அங்கிட்ட அந்த பாலை தானே குடிக்கிறாங்க, அதையே கொடுத்துருங்க.
சரி சரி. தாத்தா. ஏய், அங்க அம்மா கிட்ட எதுவுமே வேணான்னு வந்த, இப்ப தாத்தாவா? தாத்தா இவன் ஏதோ பொருளுக்கு தான் அடி போடுறான்.
சரிம்மா சரிம்மா, என்ன வேணும் என்ன வேணும் பிள்ளைங்களுக்கு? சரி, உங்க எல்லாத்துக்கும் என்ன வேணும்?
ஐயோ எங்களுக்கு வேணாம்ப்பா, அப்புறம் அம்மா திட்டுவாங்க.
அதெல்லாம் அம்மா எதுவும் சொல்ல மாட்டாங்க, வாங்கிக்கோங்க, என்ன வேணுமோ வாங்கிக்கோங்க பிள்ளைங்க எல்லாரும். எப்பா எப்பா இந்த பிள்ளைங்க எல்லாம் என்னென்ன கேக்குறாங்கன்னு பார்த்து அதை எடுத்து குடியா.
அண்ணே சொல்லுங்கண்ணே. வாங்க, என்ன வேணும் ஏது வேணும்னு பாருங்க, பார்த்து எடுங்க. வாங்க வாங்க வாங்க. தாத்தா, அம்மா கிட்ட மட்டும் நாங்க எதுவும் வாங்கணும்னு சொல்லிடாதீங்க தாத்தா, அடி விழுந்துரும்.
இங்கே சாப்பிட்டுருங்க, அங்க போயிட்டு வாங்கி கொடுக்கலன்னு நான் சொல்லிடுறேன்.
சூப்பர் தாத்தா, இதுக்கு தான் நீங்க வேணும். அண்ணே, அடுத்து அந்த டேபிள்லாம் இருக்கு, அந்த டேபிள் சேரை அப்படியே எடுத்துட்டு வந்துருவோமா?
அந்த அந்த இடத்துல க்ளீன் பண்றாங்களா என்னன்னு தெரியல, அதை பார்த்துட்டு எடுத்துக்கலாம்.
ஏங்க
என்னம்மா
பத்திரிக்கை வைக்க போறேன், உங்களுக்கு இவங்களுக்குன்னு போனீங்க, ஒருத்தன் கூட வரல. பாத்தீங்கல்ல, நாளைக்கு விசேஷம்.
நாளைக்கு தானேம்மா விசேஷம், இன்னைக்கே எப்படி வருவாங்க? வந்தா வந்தவங்களை பார்த்துக்கிட்டு இருப்பியா இல்லை இங்க வீட்டு வேலையை பாப்பியா?
ஆ நல்லா சொல்லுவீங்க. உங்க தங்கச்சி வீட்டுக்கெல்லாம் ரெண்டு பிள்ளைங்க காது குத்துனோனையும் நம்ம போய் மூணு நாள் போய் கடையோ கடன்னு கடந்தோம். அந்த வேலை செய்யவும் இந்த வேலை செய்யணும் எல்லாம் பண்ணோம். இன்னைக்கு நம்ம வீட்டுல ஒரு விசேஷம், ஒருத்தர் வரல.
ஏமா அவங்க தான் வாரேன்னு சொன்னாங்கல்ல, வருவாங்க வருவாங்க, வராம எங்க போறாங்க?
ஆமா ஆமா, வரும்போது பத்தோட பதினொன்னா வந்து நின்றுட்டு போவாங்க. வர்றது ஒரு அண்ணன் வீட்டுல விசேஷம் வச்சிருக்கான் அப்படின்னு ஒரு வேலையை வெட்டிய பார்ப்போம், இழுத்து போட்டு செய்வோம் அப்படிலாம் இல்ல. அதுவும் நம்ம வீடு கட்டிட்டு இல்ல, காஞ்சில போய் கிடக்குறாங்க, அப்புறம் எப்படி வருவாங்க? நான் ஒத்தாளா கடந்துக்கிட்டு மல்லு கட்டிக்கிட்டு கிடக்குறேன்.
ஐயய்யா, இப்ப என்ன பிரச்சனை? வேலை பாட்டுக்கு பண்ணிக்கிட்டு தானே இருக்கோம், அப்புறம் என்ன உனக்கு?
ஆமா, நீங்க நல்லா சொல்லுவீங்க. நான் அந்த உள்ளுக்குள்ள தோரணம் கட்டணும், இந்த வாசம் முழுகணும், இந்த இவ்வளவு பெருசு நான் சுத்தம் பண்ணி எடுக்கிறதுக்குள்ள போதும் போதும் ஆயிரும்.
ஐயய்யா, அப்ப என்ன பிரச்சனை? இந்த இத்தனை பேர் இருக்கோம்ல, அதெல்லாம் செஞ்சுக்கலாம்.
ஆமா ஆமா, இந்த மழைக்கெல்லாம் வந்துருச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது.
ஏமா அவங்க வந்துட்டாங்களே என்னன்னு தெரியலமா, வந்தோடனே வர போறாங்க.
அவ்வளோ வர மாட்டாங்க. சும்மா போய் பத்திரிக்கை வச்சது வேஸ்ட். உங்க அம்மா உங்க அப்பாவெல்லாம் வர வேணாம்னு சொல்லிட்டு வந்திருக்கோம்.
ஐயோ, இவகிட்ட பேசினாலே மண்டபலி வந்துடும் போலப்பா. துரை.
வாங்கண்ணே வாங்க. எப்ப வர சொன்னா எப்ப வரீங்க நீங்க?
இல்லம்மா, வீட்டுல கொஞ்சம் வேலையாகி போச்சு அதான்.
எனக்கு சமையலுக்கு பாத்திரம் மண்டை வாங்கணும், வைக்கணும், அடுப்பு போடணும்னு எவ்வளவு வேலை இருக்குது. நீங்கெல்லாம் வந்து முன்னாடி எல்லாம் பாப்பீங்கன்னு பார்த்தா நீங்க பாட்டுக்கு இருக்கீங்க. காசு மட்டும் இவ்வளவு வேணும் அவ்வளவு வேணும்ன்றீங்க. அட்வான்ஸ் ஐயாயிரம் ரூபாய் கொடுத்துருக்கு. வந்து செய்யணுமா இல்லையா?
இல்லம்மா, கொஞ்சம் வேலையாகி போச்சுமா, அதான். ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதா வந்துட்டேன்ல, இதை அடுத்தடுத்து பார்த்துக்கலாம். இல்லை, நீங்க பொருள் எல்லாம் வாங்கி கொடுத்துட்றீங்களா, இல்லை நானே போய் பொருள் எல்லாம் வாங்கிட்டு வந்துடுறதா சமைக்கிறதுக்கு?
இப்போ பொருளை வாங்கி கொடுத்து நாங்கள் பண்ணணும்னா அப்போ எவ்வளோ வரும்?
இப்போனா சமைக்கிற கூலி மட்டும்தாம்மா.
ஓ அப்படியா? அப்போ மொத்தமாக வாங்குறதுனா?
இப்போ நீங்கள் நூறு பேருக்கு சொல்கிறீங்க அப்படின்னா நூறு பேருக்குன்னா நீங்கள் சொன்ன இதுபடி ஒரு நூற்றி பத்து ரூபா அந்த மாதிரி நூ நூற்றி இருபது ரூபா நூற்றி முப்பது ரூபா வருமா. அப்படி கணக்கு பண்ணி நாங்கள் வாங்குவோம். இது வேணா கூலி மட்டும் வாங்குவோம், ஜாமான்லாம் நீங்கள் வாங்கி கொடுத்துட்டீங்கன்னா.
ஓஹோ, கூலினா எவ்வளோ கேட்பீங்க?
என்னம்மா, மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு நா மூணாயிரம் நாலாயிரம் அப்படி அந்த மாதிரி.
நூறு பேத்துக்கு கணக்கு போட்டால் பன்னெண்டு இன்ட்டு நூறு பன்னெண்டாயிரம். இவருக்கு நம்ம நாலாயிரம்னு கொடுத்தோம்னா நம்ம ஜாமான் வாங்கினா நமக்கு லாபம் தானே. அது இல்லாமல் மிச்சம் மீதிப்பட்ட மளிகை ஜாமானை வச்சு ஒரு மாதம் ரெண்டு மாதத்தை ஓட்டி போடலாம். அண்ணே ஜாமானெல்லாம் நாங்களே வாங்கி கொடுத்துட்றோம், நீங்கள் சமைச்சு மட்டும் கொடுங்க போதும்.
என்னடி பேசிக்கிட்டு இருக்க? இப்பதான் வேலை இருக்கு, அது இருக்கு, இது இருக்குன்ட்டு இருந்த. ஜாமான்லாம் வாங்கணும்னா மேட்டுப்பாளையம் போகணும், இங்கெல்லாம் எதுவும் இல்லை. அவர் போய் வாங்கிட்டு வரட்டும், வாங்கிட்டு வந்து செய்யட்டும்.
கொஞ்ச நேரம் கம்முன்னு இருங்க, காசு இல்லாத நேரத்தில் கறி பண்ணிக்கிட்டு இருக்காம பாத்திரம் மட்டும் வாடகைக்கு எடுத்தா போதும். அக்கா நமக்கிட்டே பாத்திரம் சமைக்கிற பாத்திரம்லாம் இருக்குங்கக்கா. அப்புறம் என்ன, அவங்க கிட்ட வாடகைக்கு எடுத்துக்குவோம், ஜாமான் வாங்கிட்டு வந்து போடுவோம்.
ஐயோ, எதுக்கடியே அகலக்கால் வச்சுக்கிட்டு ஒரு வேலையை இரு வேலை செஞ்சுக்கிட்டு அப்படி கொடுத்தாலும் இப்படி கொடுத்தாலும் ஒன்னே தான் ஆக போகுது.
ஆத்துல போடுறதா இருந்தாலும் அளந்து போடணும், கண்ணை கட்டிக்கிட்டு அப்படியே போட முடியாது சரியா? கொஞ்ச நேரம் நீங்க கம்முன்னு இருங்க, எல்லாம் எனக்கு தெரியும், நான் பாத்துக்கிறேன். இதெல்லாம் மிச்சம் பண்ணணும்.
உன்கிட்ட மனுஷன் பேச முடியாது போ.
வாங்க, நீங்க என்னென்ன வேணும்னு சொல்லி எழுதி கொடுங்க, அதுக்கேத்தாப்புல வாங்கிட்டு வந்துடுறேன்.
இப்பதான் வேலை இருக்கு அது இருக்குன்னு அது இதுன்னு கத்திக்கிட்டு கிடந்த. இப்ப ஜாமான் வாங்க மேட்டுப்பாளையம் போக மட்டும் உங்களுக்கு நேரம் இருக்கும். ஐயோ ஆண்டவா, ஏன்டா ஏன் வாயை பார்த்துக்கிட்டு இருக்க? போடா போய் ஏதாவது வேலை இருந்தா பாருடா.
இந்த போறேனே போறேன்.
ஐயோ அம்மா, எனக்கு இந்த வீட்டு விசேஷம் முடியறதுக்குள்ள பைத்தியமே பிடிச்சிரும் போல இருக்குது. அதான் சொல்லுவாங்களே, வீட்டை கட்டி பாரு கல்யாணம் பண்ணி பாருன்னு. வீடு கட்டுறது பெருசு இல்ல, இந்த திறப்பு விழாவுக்கு எல்லாத்தையும் அழைச்சி எல்லாம் பண்றதுதான் பெருசு போல இருக்குது. சரி, தங்கச்சி எல்லாம் வந்துட்டாங்களா என்னன்னு தெரியல, ஒரு போன் போட்டு கேட்போம்.
அண்ணே சொல்லுனே.
என்னம்மா எங்க வந்துட்டீங்களா என்ன?
ஆ வந்துட்டேனே, அங்கே தான் வருவேன்னு பார்த்தேன். அப்புறம் அம்மா தான் ஃபோன் பண்ணி சொன்னாங்க, நீங்களே இங்கே வேலை பார்த்துக்கிட்டு இருப்பீங்க, இங்கே வந்துட்டு எல்லாம் குளிச்சு முடிச்சுட்டு பொருளெல்லாம் வாங்கிட்டு அங்கிட்டு போகலாம் நாங்கள். அதான் இங்கே வந்துட்டோனே, அதான் இங்கே தான் இருக்கோம், இனிமேல் தான் வரணும்.
ஓ சரிம்மா சரிம்மா. நானும் அதான் என்னடா இது, நம்ம எல்லாத்தையும் வர சொன்னோமே, ஒருத்தர் வரலையே, எதுவும் சங்கடம் எதுவும் பட்டுக்கிட்டு இருக்கீங்களோ என்னமோன்னு தான் பயந்துகிட்டு இருந்தேன்.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணே. இந்தா வந்துட்டோனே, இந்தா எல்லா பிள்ளைங்கெல்லாம் இந்த அப்பாவோட ஓடிடுச்சுங்க. இந்த அவரெல்லாம் உள்ளே உட்காந்துருக்காங்க. இந்த காப்பியெல்லாம் வச்சு கொடுத்துட்டு குளிச்சுட்டு இந்த அம்மா சமைச்சு வச்சிருக்கேன்னு வச்சு சாப்பிட்டுட்டு இந்த கொஞ்சம் ஜாமான்லாம் வாங்க வேண்டியது இருக்குது, அதெல்லாம் வாங்கிட்டு வந்துடுறோம். ஆ
சரிம்மா வாங்கம்மா வாங்க. இந்தா வா, வீடு திறப்பு விழா, ஒரு சொந்தம் அந்த வரல, வீடே வெறிச்சோடி கிடக்குது. எல்லாரும் வந்தீங்கன்னா தான் கொஞ்சம் நிறைவா இருக்கும். உங்க அண்ணியும் புலம்பிக்கிட்டு இருக்கா, யாருமே வரல வரல வரலன்னு.
ஆ ஆ வந்துடுறேண்ணே வந்துடுறேண்ணே, எதுவும் நீ சங்கடப்படாத, வந்துடுறேன் சரியா?
ஆ சரிம்மா.
அடடே வாங்க வாங்க, இப்பதான் ஊர்ல வரதுக்கு வழி தெரிஞ்சுதா மேடத்துக்கு? இல்ல. என்ன இல்ல? கல்யாணம் ஆனோன்னு என்னடா இது யாருன்னே தெரியல, எந்த வீட்டு புள்ளடா இதுன்னு உத்து பார்த்தேன். அப்புறம் தான் நம்ம வாயாடி செல்வின்னு தெரிஞ்சது. எங்க நீ மட்டும் தான் வந்திருக்க, மாப்பிள்ளை எங்க? மாமாவுக்கு உடம்பு சரியில்லைல்ல, அதனால மாமாவை பார்த்துட்டு இருக்காங்க. பாத்தீங்களா, கல்யாணம் ஆகும்போது ஐயோ உங்களை விட்டுட்டுல என்னால இருக்க முடியாது, வைக்க முடியாது, நான்லாம் கல்யாணம் பண்ண மாட்டேன் அப்படி இப்படின்னு என்னென்ன சீனை விட்டுக்கிட்டு இருந்தா, இப்ப கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் பிறந்த வீடே மறந்துட்டாளே. எல்லாருமே அப்படிதானே, கல்யாணத்துக்கு முன்னாடி அம்மா அப்பா விட்டுட்டு வரதுக்கு மனசு இல்லாம நம்ம சொல்லிக்கிட்டு இருப்போம். அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணியாச்சுன்னா எங்கிட்ட பெத்தவங்க கிட்ட பேசுறதுக்கு கூட நேரம் இருக்க மாட்டேங்குது. அதான் பாருங்க. எப்படிமா இருக்க? நல்லா இருக்க தானே? எல்லாம் நல்லா பாத்துக்கிறாங்களா உன்னைய? ஆ அதெல்லாம் நல்லா பாத்துக்கிறாங்க. முதல்ல இருந்து வாயடித்தானே அந்த குடும்பத்தினால இல்லையே. கல்யாணம் ஆயிடுச்சு, பொறுப்பு வந்துருச்சு, இன்னமும் சின்ன பிள்ளை கணக்காலாம் இருக்க முடியுமா? அதான் சரி, அதான் சரி. அதுலயும் வேற மளிகை கடை வேற நடத்துனாங்க, வாய் போட்டு தள்ளினாத்தானே ஆகும். ஓ சரி சரி. அடக்கம் அமரல் உயிக்கும் அடங்காம அருள் உயித்து விடுன்ற மாதிரி அடக்கமா இருக்கீங்க. அப்படி எங்க ஓட்டுறீங்க? இந்நேரத்துக்கு முதல்ல நான் இப்படி பேசுறேன்னு வைங்க, அவளைத்தான் நம்மள ஓட்டி இருப்பா. இன்னைக்கு எங்க ஓட்டுறீங்களாமா? சரி சரி. உங்க அம்மா தான் புலம்பிக்கிட்டு இருந்தா, புள்ள வரவே இல்லை, விருந்துக்கு கூட வரல, விருந்துக்கு கூட வரல, புலம்பியே சலிச்சா. உள்ள போங்க, உள்ள போங்க. அந்த போய் பாக்குறோம். எங்க ஆறுமுகம் வரலையா? நல்லா சிரிச்சு கல கலன்னு பேசுவாரு. அவரு இருக்கிற இடம் எப்பயுமே சிரிப்பாதான் இருக்கும். சிரிப்புக்கே பஞ்சம் இல்ல, பாத்துக்கங்க. இல்ல இல்ல, ஊர்ல இருக்காரு. கூட்டிட்டு வந்திருக்கலாம். ஆமா, அவன் கூட்டிட்டு வந்து ஒரு பக்கம் மட்டையா இருப்பான், அவனை கூட்டிக்கிட்டு நான் எங்க போறது? அள்ளி கட்டிக்கிட்டு தான் போகணும். சரி உள்ள போங்க. ஆ சரிக்கா.
எப்படி எப்பா நம்ம ஊர் பக்கமெல்லாம் அடுப்பு பக்கத்துல உட்கார முடியாது. ஆனாலும் பொசுக்கி தள்ளிரும். இந்த குளிருக்கு இந்த அடுப்பு பக்கத்துல உட்கார்ந்தா என்ன சுகமா இருக்குது.
ம் ஆமாங்கண்ணே. ஐயோ இங்கே பாருங்க, கீழே உட்காந்துருக்கிறது. இந்தாப்பா, இந்த எல்லாம் போய் அங்கே கட்டில் இருக்குது, கட்டில போய் உட்காருங்க. இந்த பலாக்கட்டை இருக்குது, இப்படி கீழே தரையில உட்காந்துருக்கீங்க, சில்லு சில்லுன்னு கிடக்கியா, காலுக்கு இழுத்துக்கும்.
ஐயோ அம்மா, அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, நாங்க தான் தரையில உட்கார்ந்தோம்.
ஐயோ இங்க பாருங்க, காலு கையை இழுத்து போய் அங்கிட்டு போனா கால் அங்கே போய் போய் பெட்டில் உட்காருங்கய்யா, போங்கய்யா.
இருக்கட்டும், அது மினி ஆட்டோல வந்தோமா, அது உள்ள ரொம்ப சூடு, அதான் சரி அப்படியே கீழே உட்காரலான்னு உட்காந்துட்டோம்.
என்ன பிள்ளைங்களோ போங்க. சரி இருங்க, அந்த பாயாவது எடுத்துட்டு வந்து போறேன், பாயில உட்காருவீங்க.
வேண்டாம்மா வேண்டாம், இருந்தா நாங்களே கேட்க மாட்டோமா? நாங்களே கேட்கறது என்ன உரிமையை நான் எடுத்து போட்டுக்குவேன். அதெல்லாம் ஒண்ணு வேணாம், அப்படியே உட்காந்துக்கிறேன்.
ஸோ எங்க பாதீங்க. இந்த இருங்க, உங்க அப்பா பால் வாங்க போனா பால் வாங்க போய் அங்கேயே ஒரு மணி ஒரு நாள் ஆக்கிடுவாரு. இப்படியே தான். அதனாலே தான் நானே போகிறது வருது. இல்லை நீங்கள் வந்திருக்கீங்கன்னு தான் நான் அவரடி போச்சு, இன்ன வரைக்கும் ஆளை காணோம். இந்த வந்தோடனே காப்பி வச்சிடலாம்யா, எதுவும் நினச்சிக்காதீங்கய்யா.
அதெல்லாம் ஒண்ணும் நினைக்கல அத்தை.
காலையில் பால் வாங்க போனேன், ஒரு லிட்டர் வாங்குறதுக்கு பதிலாக கால் லிட்டரு ஏதோ டெய்லி வாங்குற நினப்பிலே வாங்கிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் தான் இந்த மனுஷன் பிடிச்சி திட்டினாரு, என்ன பால் வாங்கிட்டு வந்திருக்க, பிள்ளைங்களா வருவாங்கன்னு. போவோன்னு பார்த்தா அப்புறம் நேரமே இல்லை.
இருக்கட்டும் அத்தை, நம்ம வீட்டில் தான். நீங்கள் வரக்காப்பி வச்சிருந்தாலே நாங்கள் அதை குடிச்சிருப்போம். நீங்கள் தான் போய் பால் அது இது, நாங்கள் என்ன குடிக்காமையா இருக்கோம்? ஆமாம் ஆமாம், அங்கெல்லாம் எல்லாம் பாலை வாங்கி கொடுத்து எல்லாம் பண்ணீங்க, நாங்கள் இங்கே வரக்காப்பி வைக்கிறோம். ஏன் நீங்க வேற?
அட இல்லம்மா, ஆயிரம் தான் அங்க எல்லாம் வச்சாலும் இந்த ஊர் தண்ணிக்கு இங்க வரக்காப்பி வச்சு ஒரு வரிக்கையை சாப்பிட்ட சுகம், ஐயோ சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை. வரிக்கை இருக்காமா?
ஆ நீங்கள் வந்தால் கேட்பீங்கன்னு சொல்லி நேத்தையே எல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சிருக்கேன்.
சரிம்மா சரிம்மா. அதுவும் இங்க இருக்கிற வரைக்கும் இங்கெல்லாம் நல்லா பொறு பொறுன்னு நல்லா இருக்கு, அங்க போனது கல்லு மாதிரி ஆயிடுது.
இங்கிட்டு நல்லா குளிர்ச்சியாக இருக்குல்லப்பா, அதனால அப்படியே இருக்கும்.
ஓ சரிம்மா சரிம்மா.
இதெல்லாம் நேற்று தான் எடுத்து வச்சேன். களைச்சு களைச்சு தான் போடுறாரு. வர்றவங்க முன்னாடி நீட்டா வைக்கணுன்ற பழக்கமே இல்லை. ஐயோ ஐயோ, எடி எடி, கீழே இறக்கி விடு, கீழே இறக்கி விடு. இன்னும் சின்ன பிள்ளைனே நினப்பா உனக்கு? பின்னாடி வந்து தூக்கிட்டு இருக்க, கொஞ்ச நேரத்துல உயிரே இல்லை, போய் இறக்கி விடு, இறக்கி விடு. என்னம்மா பயந்துட்டியா? ஆமா ஆமா, ஆள் இல்லாம வீட்டுக்குள்ள வந்துட்டு இப்படி வந்து தூக்குனா பயப்படாம என்ன பண்ணுவாங்க? இறக்கி விடுறி. சார் பயந்தே போயிட்டேன் போ. அமுதா வா அமுதா, எப்படி இருக்க? ஆ நான் நல்லா இருக்கேன். ஆறுமுகம் நல்லா இருக்கு, பையன் நல்லா இருக்கானா? எல்லாரும் நல்லா இருக்காங்க. எங்க மாப்பிள்ளைய காணோம்? அவரா அவரு வரலமா. வரலையா? ரெண்டு பேரும் தான் வரீங்கன்னு சொல்லி தம்பி போன் பண்ணா நீங்க என்ன எப்படி சொல்றீங்க? ஆமா, ரெண்டு பேத்தையும் தான் போக சொன்னாரு. அப்புறமேட்டுக்கு கடையும் வேற பார்க்கணும், மாமாவும் வேற பார்க்கணும்ல, அதான் சரின்ட்டு என்னை அனுப்பி விட்டாரு. என்னம்மா நீங்க வர்றவங்கள கேட்பாங்கல்ல, என்னடா இது புள்ள மட்டும் வந்திருக்கு மாப்பிள்ளை வரலன்னு எதுவும் கேட்க மாட்டாங்க? சரி விடு, அவங்க சூழ்நிலை அவங்களுக்கு, நமக்கு என்ன தெரியும். முத முதல்ல கல்யாணம் ஆகி வாரா, தம்பதி சமயத்துல ரெண்டு பேரும் வந்திருந்தா சந்தோஷமா இருந்திருக்கும். சரி விடு, அதான் நான் வந்திருக்கேன்லம்மா. பசிக்குதுமா, என்னம்மா ஆக்கி வச்சிருக்க? நான் என்ன ஆக்கி வச்சேன்? நான் ஒன்னும் ஆக்கல. அம்மா நீ எல்லாம் ஒரு தாயா? இல்ல நீ எல்லாம் ஒரு தாயான்னு கேக்குறேன். பெத்த புள்ள ஊர்ல இருந்து இத்தனை மாசம் கழிச்சு வாராளே, ஒரு ரூபா சோறு ஆக்கி வைப்போன்னு இல்ல, எதுவுமே ஆக்கி வைக்கலன்ற. ராசமக்கா தண்டி சொன்னாங்க அங்கெல்லாம் ஆக்கிக்கலாம், நீங்க எதுவும் ஆக்க வேணான்னு. நீ எல்லாம் ஒரு தாய். சரி சரி, அப்படியே புலம்புவா. சோறு குழம்புலாம் ஆக்கி வச்சிருக்கேன், போ போய் போட்டு சாப்பிடு. No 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 no, போட்டு நான் சாப்பிடுறதா? இப்போ நான் கெஸ்ட், கெஸ்ட்க்கு நீங்க தான் உபசரிக்கணும். ஐயோ கெஸ்டா மாண்டி கெஸ்ட். அவர் சொல்றது சரிதானே? நீங்க வந்தா மட்டும் அங்க நாங்க செய்யணும்ல, அப்ப நாங்க வந்து நீங்க தான் செய்யணும். ஐயோ சரிங்க மகாராணி, உட்காருங்க, இந்த போய் போட்டு எடுத்துட்டு வாரேன். சோறு குழம்பு தான் ஊத்தணுமா இல்ல வேற எதுவும் போட்டு எடுத்துட்டு வரணுமா? அது மட்டும் போதும். உனக்கெல்லாம் வாயிலன்னு வையி நாய் தூக்கிட்டு போயிடும். எப்படிதான் என் மாப்பிள்ளை உங்ககிட்ட இருந்து பாடுபடுறாரோ பாவம், அந்த மனுஷன் உன்னை அனுப்பி வச்சுட்டு தான் அங்கிட்டு சந்தோஷமா இருப்பாரு போல இருக்குது. என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டா, என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டான்னு.
சரிப்பா சரிப்பா, சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன். மாடி இந்தாங்க பால் வாங்கிட்டு வந்துட்டேன்.
இதை வாங்கிட்டு வர இவ்வளோ நேரமாப்பா?
இல்லம்மா, இந்த பாக்கெட்டு பால் இருந்தா உடனே வாங்கிட்டு வந்திருப்பேன். தம்பி தான் வந்துட்டு இந்த பாலை கொண்டு போங்கன்னாரு. அதான் அதை ஊத்தி எடுத்துட்டு வரது கொஞ்சம் லேட் ஆகி போச்சு.
சரிப்பா சரிப்பா. கடைக்கு வந்து எல்லாம் வேட்டு வச்சிருப்பாங்களே இருக்கிற காசுக்கு.
ம்ஹும், நீ ஒண்ணுமே கேட்க மாட்டேன்னு எனக்கு நல்லா தெரியும்டா. சீதா, தம்பி என்ன வாங்கினா? இல்லம்மா, நாங்க எதுவுமே வாங்கலம்மா, சும்மா மட்டும் போயிட்டு வந்தோம் தாத்தாவோட. ம், சும்மா போறீங்க, கண்டுபிடிக்கிறேன்.
சரி சரி, வந்தவங்களுக்கு காப்பி தண்ணி எதுவும் வச்சு கொடுக்கணுமா? இந்த கொண்டு போய் வச்சு கொடுப்போம்.
ஆ சரிப்பா. அப்பாடா, தாத்தா கொஞ்ச நேரத்துல பயந்துட்டு அம்மாட்ட போட்டு கொடுத்துருவீங்கன்னு. அத்தை ஏற்கனவே கண்டுபிடிச்சிட்டாங்க.
லைலுமா, லைலுமா, லைலு பேபி, லைலு குட்டி, என் லைலு வயிறா, லைலா. என்னடா இது, புள்ள எங்கிட்ட போயிருப்பான்? வந்ததுல இருந்து நானும் தேடிக்கிட்டே இருக்கேன். புள்ளைய ஆளைய காணோம், சத்தத்தையும் காணோம். ஒரு வாரத்துக்கு லைலுன்னு கூப்பிட்டு இருந்தா ஓடி வந்திருக்கும் புள்ள. என்னடா இது? அடியே, என்ன என்ன புள்ளைய நான் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், ஒரு வார்த்தையும் காணோம்.
என்ன
புள்ள ரூம்லயும் இல்ல. எங்கடி புள்ள?
எனக்கு என்ன தெரியும்?
உனக்கு என்ன தெரியுமா?
ஆமா, எனக்கு என்ன தெரியும்?
வீட்டுல தானே இருக்க, இல்ல சுடுகாட்டுல எதுவும் இருக்கியா?
என்ன?
இது வயசுக்கு வந்த புள்ளைய வீட்டுல காணலான்ற அப்புறம் என்ன பேச்சு பேசிக்கிட்டு இருக்க நீ?
ஆமா ஆமா, உங்க பிள்ளை எங்க போறது வரதா இருந்தாலும் என்கிட்ட சொல்லிட்டு தான் போறா. நான் வந்து அவ இங்க போயிருக்கா அங்க போயிருக்கான்னு சொல்றதுக்கு ஏங்க நீங்க வேற? அவ என்ன சொல்லிட்டா போறா? தான் பிடிச்ச முயலுக்கு மூணு காலன்னு இல்ல சுத்தி சுத்திக்கிட்டு திரியிறா.
இங்க புள்ளைய வீட்டுல காணா, என்ன ஒன்னும் புரியலையே.
மாப்பிள்ளைய தான் பார்க்க போயிருப்பா, வேற எங்க போயிருப்பா? கழுத கட்டா குட்டிச்சவரு.
அப்படியா? ம் சரி சரி, வரட்டும் வரட்டும். புள்ளைக்கு ஃபோன் பண்ணி பாத்தியா?
நான் எதுவும் கூப்பிடல.
கூப்பிடாத, வெளியே போன புள்ளை எங்க போனாலும் அப்படியே போகட்டும்னு விட்டுருவ.
அவ என்ன இன்னைக்கு நேத்தா போறா? ஒவ்வொரு தடவையும் மாப்பிள்ளை பார்ப்போம், ஒவ்வொரு மாப்பிள்ளையோடையும் போயிட்டு பேசிட்டு வருவா. இது என்ன போய் தனியா வேற கவனிக்கணுமா?
வாய் மூடு, வாய் மூடு. என்ன வார்த்தை பேசிக்கிட்டு இருக்க?
என்னையவே அடக்கிக்கிட்டு வாங்க. பெத்த பிள்ளைய அடக்கிறதுக்கு துப்பு இல்ல, நம்மளை அடக்கிறதுக்கு வந்துருவாரு.